வணக்கம், நான் கிருபாகரனுங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு 7 ஏக்கர் அருமையான காடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைமாக வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 7 ஏக்கரை காடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது வந்து திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. தாராபுரம் டு மூலனூர் அந்த ஏரியாவில் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. தாராபுரம் டு கரூர் மெயின் ரோட்டிலிருந்து ஜஸ்ட் ஒரு 2 கிலோமீட்டர் உள்ள தள்ளி இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து தார் ரோட்டிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 அடி உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. தெளிவான தடவசதி இந்த பூமிக்கு மட்டுமே இருக்குதுங்க. நல்ல சமசதுரமான பூமிங்க. 7 ஏக்கரை பார்த்தீங்கன்னா பாக்ஸ் மாதிரி 100% வாஸ்து முறைப்படியுமே இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ஸ்கொயராக வருங்க. 7 ஏக்கரா பார்த்தீங்கன்னா ஸ்கொயரான பூமிங்க. இந்த இடத்த ஒட்டியே பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. விவசாய தோட்டங்க தான் இருக்குதுங்க. விவசாய தோட்டத்தை ஒட்டியே இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ஃபுல்லாகவே பிளைன் லேண்டாக வருங்க. எம்டி லேண்டு பிளைன் லேண்டாக வரும். சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த இடம் உங்களுக்கு விவசாய பர்பஸ்க்கு ஆகுங்க, ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஆகுங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இதான் ரேட்டு கம்மியான பூமிங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஏக்கரா 28 லட்சம் ரூபாய்க்கு இப்போ வியாபாரம் ஆகிருக்குதுங்க. அதை கம்பேர் பண்ணும்போது இது வந்து லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டிங்க. தடம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ரோட்டில் இருந்து 100 அடிக்கு உள்ள தடம் இந்த அளவுக்கு இருக்குதுங்க. 20-22 அடி தடம் அகலம் வருங்க. அருமையான செம்மண் பூமி. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான இடம்ங்க. மிஸ் பண்ணிடவே வேண்டாங்க. பக்கத்தில் எல்லாமே பார்த்தீங்கன்னா தென்னை மரங்க, முருங்கை சாகுபடி, நிலக்கடலை சாகுபடி அந்த மாதிரி விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. நல்ல வாட்டர் சோர்ஸுமே ஆகக்கூடிய இடம் தானுங்க. நம்ம வாங்கி டெவலப் பண்ணுற மாதிரி இருந்தாலுமே ஆகுங்க இந்த இடம். இந்த ப்ராப்பர்ட்டியோட விலை பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து 7 ஏக்கராங்க. ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா 20 லட்ச ரூபா ஃபைனல் ரேட் கேட்குறாங்க. ஒரு ஏக்கர் வந்து 20 லட்ச ரூபா ஃபைனல் ரேட் கேட்குறாங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா 9600888209, 9600888209 அப்படிங்கிற என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி, மிஸ் பண்ணிடவே வேண்டாங்க. கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.